Hi friends, welcome back to our channel Dhanya's world. இன்றைக்கி வந்து என்னோட ஸ்டைலில் ஒரு சிக்கன் பிரியாணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். 5 நிமிஷத்தில் எப்படி சிக்கன் பிரியாணி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பட்டை, அன்னாச்சி பூ, அப்புறம் இந்த பிளாக்காக இருக்கும்ல இது பேர் எனக்கு தெரியாது, ஒரு பிரியாணி இலை, 2 பச்சை மிளகா, அப்புறம் பெரிய வெங்காயம் வந்து நல்லா ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக 4 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயமும் பச்சை மிளகா வெந்துடும், வெங்காயம் நல்லா வணங்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டே கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும், வெயிட் பண்ணுவோம். மிக்சி கட்டாதீங்க. ஓகே, வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், அப்புறம் பட்டை. நான் எப்படி அரைச்சேன்னா அதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துப்போம். அது வந்து வாசனையும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு கிரேவியும் கொஞ்சம் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு மட்டும் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வாசனையும் செம்மையாக இருக்கும். சரியா? இது ஒரு சின்ன டிப். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஓரளவுக்கு வணங்கி பாருங்கள், எண்ணெய்லாம் அப்படியே பிரிஞ்சு வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா கொஞ்சம் மசியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா ஒரு 75% வெந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். அந்த தக்காளி வந்து சிக்கனோடு சேர்ந்து வேகணும். இது எவ்வளோ மாமா chicken?
Chicken 100 rupees.
100 rupees.
But நம்ம ஃப்ரெண்டுனால ஒரு 250 கிராம் எக்ஸ்ட்ரா கொடுத்தான்.
ஆக்சுவலாக அரை கிலோ வந்து 100 ரூபா. இவரோட ஃப்ரெண்டோட கடைக்கு போனதுனால 750 கிராம்ஸ் வந்து 100 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் எக்ஸ்ட்ராவாக இந்த கல்லூட்டி, ஈரல், இந்த ஐட்டம்லாம் வந்திருக்கு. அந்த ஈரல் எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து சுட போகிறேன். இப்போது ஃபஸ்ட்டு கொத்தமல்லி தூள், மிளகாய்த்தூள், ஆல்ரெடி 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம். ஸோ பார்த்துட்டு போட்டுக்கலாம், அதனால் கொஞ்சம் பார்த்தே போடுவோம். அண்ட் அடுத்தது கறி மசால் தூள்.
ஸோ நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் வந்து சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா இதெல்லாம் ஆட் பண்ண மாட்டேன். ஜஸ்ட் இந்த 3 தான். ஆனால் உண்மையாக செம்ம வாசனையாக இருக்கும். எல்லாம் வந்து கேட்பாங்க பக்கத்து வீட்டில், இது உண்மை. நான் இந்த 3 மட்டும்தான் போடுவேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி சிக்கனை கொஞ்சம் நல்லா வேக விட்டுப்போம். ஆக்சுவலாக நாங்கள் இப்போ இதுலேருந்தே கொஞ்சம் கிரேவி எடுக்க போகிறோம். எங்களுக்கு நாங்கள் அது குழம்பு செஞ்சாலும் சரி, பிரியாணி செஞ்சாலும் சரி, அந்த கிரேவி கொஞ்சம் எடுத்து சாப்பிட்றது எங்களோட பழக்கம். அதனால் நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு லைட்டாக வேக வச்சு ஃபஸ்ட்டு இதுலேயே இந்த சிக்கன்லேருந்தே தண்ணி விடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நாங்கள் தண்ணி விட போகிறோம். ஸோ கிரேவி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் கிரேவி எடுத்துக்க போகிறேன். எடுத்துட்டு பார்ப்போம். கொஞ்சமாக கிரேவி எடுத்தாச்சு. இப்போ அரிசி போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாசனை செம்மையாக இருக்குது. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்தாச்சு. நான் வந்து 2.5 டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து 4.75 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா அந்த அரிசி வந்து கொஞ்சம் குழையிற மாதிரி இருக்கிறனால நான் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். ஸோ உப்பு எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ ஃபைனல் டச்சாக நம்மளுடைய கொத்தமல்லியை இறக்கிக்குவோம். நல்லா இப்போ ஒரு 2 மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி 3 விசில் விட்டுறலாம்.
ஓகே, நம்ம பிரியாணி ரெடி. கொஞ்சமாக chicken gravy, onion raita with super chicken biryani. இப்போ நாங்கள் அப்படியே சுட சுட டிவி பார்த்துட்டு சாப்பிட போகிறோம். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் பண்ணுற மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு சில இது வந்து நான் மாற்றி தான் பண்ணியிருக்கேன். ஓகே, சிக்கன் பிரியாணி ரெடி. நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். இது கூட வந்து சிக்கன் கிரேவி, ஆனியன் ரைத்தா. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.